ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு இருக்கும். இதை தவிர உங்களுக்கு என்னுடைய ஆன்மீக பொருட்களும் HERBAL PRODUCTS உம் வேணும்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணியோ கன்சல்ட் பண்ணலாம். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து என்ன உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனைன்னு வரும்பொழுது யாருமே நமக்கு இல்லையே ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்ன வந்து உங்களுடைய அம்மாவாவோ சகோதரியாவோ நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் யூடியூப் மூலமாக வந்து உங்களுக்கு உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கான வழியை சொல்கிறேன். இதெல்லாம் மூட நம்பிக்கையே கிடையாது. எல்லாமே வந்து ப்ரூவன் இதுதான். எல்லாமே பிரபஞ்ச சக்தியோடு நமக்கு இணைக்கிறதுக்காக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வந்துடுவீங்க. பிரச்சனையை கண்டு நீங்கள் ஓடவே வேண்டாம். இப்போ வந்து நான் இந்த வெள்ளிக்கிழமை சில இதெல்லாம் வந்து பண்ண வேண்டிய இதெல்லாம் நான் சொல்கிறேன். நான் இதை வந்து நீங்கள் இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு வருஷம் உங்களுக்கு அந்த இது வரும் பார்த்தீங்களா, லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க தெரியுமா தீபாவளி போது, அப்போ வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுங்கனாக்கா கொஞ்சம் தனியாக விதை எடுத்துக்கோங்க. தனியாக விதை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சாமிக்கிட்ட லக்ஷ்மி தேவி கிட்ட வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரேயர்ஸை பண்ணிக்கோங்க. அந்த தனியாக விதை அங்கேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன பண்ணுங்கள், அந்த தனியாக விதையை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய லாக்கரில் ஒரு ரெட்டு கிளாத்தில் வச்சு லாக்கரில் வச்சுருங்க. ஓகேங்களா? இது எவ்ரி வெள்ளிக்கிழமை நீங்கள் வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை மாதம் ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஒன்று. இது தனியாவுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குது. இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இன்னொன்று இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம்னாக்க, அதாவது வந்து பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, முழு பாக்கு. முழு பாக்கு எடுத்துக்கணும். எப்போவுமே அரை பாக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. முழு பாக்கு எடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வெத்தலை இல்லை கொஞ்சம் அரிசி போட்டு அது மேலே முழு பாக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து சாமிக்கிட்ட வச்சுருங்க. அதையும் வந்து நீங்கள் அன்றைக்கி பூஜை முடிஞ்ச உடனே அந்த பாக்கை மட்டும் எடுத்துக்கோங்க. பாக்கை மட்டும் எடுத்து லாக்கரில் வச்சுடுங்க. இது வந்து லாக்கரில் அப்படியே இருக்கலாம், பாக்கு தானே அது, அதனால சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது லாக்கரில் அப்படியே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு பண விருத்திக்கு வந்து உபயோகமாக இருக்கும். அந்த இதுலேருந்து பணம் வெளியில் போகாமல் பாதுகாக்கும். அதுக்கும் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த லக்ஷ்மி ஆந்தையோடு இருக்கும் பார்த்தீங்களா லக்ஷ்மி ஃபோட்டோ, அதை வந்து லாக்கரில் உள் பக்கமாகவோ வெளிப்பக்கமாகவோ நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. லாக்கர் உள்பக்கம் அல்லது வெளிப்பக்கம் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு அதுலேயே எனர்ஜைஸ்டு வேணும்னா நீங்கள் என்ன கேளுங்க, நான் எனர்ஜைஸ் பண்ணினது நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதாவது வந்து ஆந்த மேலே உட்காந்துருக்கிற மாதிரி லக்ஷ்மி இருக்கும். அந்த லக்ஷ்மி ஃபோட்டோவை நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை, வெல்த்துக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன். இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து தனம் தானியம் எதுவுமே குறைவில்லாமல் இருக்கும். அதுக்காக உபயோகமாக இருக்கும். பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாமே அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவழியும், அவ்வளோதான். இதை வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு ரெக்கவர் ஆச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.